சொல்லுங்க.
எங்கள் ஊரில் வணக்கம் சார். எங்கள் ஊரில் வந்து கோயில் இருக்குது, கலிஞ்சமலை கோயில்னு இருக்குங்க. உலகமே ஆண்ட கோயில், ரொம்ப வளர்ச்சியாக இருக்குது. சிவன் கோயில் இருக்குது, இளமநாச்சி அம்மன் கோயில் இருக்குது, காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது. பல கோயில்கள் நிறையா இருக்குது மலையில். நாங்கள் அந்த கோயில்களை வச்சு கொண்டு நோக்குவோம்னு சொல்லி அந்த ஊரில் நான் பிரசிடண்டாக வந்தேன். நான் எந்த இதுக்கும் ஆசைப்படலை. நல்ல முறையில் எங்களுக்கு இன்னும் வளர்ச்சி ஆகணும், நம்ம இன்னொரு வாட்டி வந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்குது. அதுக்கு கண்டு கண்ணாச்சியெல்லாம் போட்டு மரங்கள் உண்டாக்கியிருக்கிறோம். கம்மாயில் கரையில் இன்னும் இந்த கம்மா விற்ற பிள்ளைகளை வச்சு நல்லா வளர்ச்சி ஆக்கியிருக்கிறோம். நீங்கள் தான் இன்னொரு முயற்சி எங்களுக்கு உதவி செய்யணும்.
இன்னொரு ட்ரிப்பு நீங்கள் நிற்கணும்னு விரும்புகிறீங்க?
ஆமாம், இன்னொரு ட்ரிப்பு நானும் நிற்கணும்னு விரும்புகிறேன். இன்னும் நிறையா செய்யணும் இந்த ஊருக்கு. கோயில் மலைகள், தேங்கல் மலை, கழுகு மலை, காமாட்சி மலை, எல்லாம் மலையெல்லாம் நிறையா அதில் தெய்வங்கள் இருக்குதுங்க. இந்த தெய்வத்தெல்லாம் அழிச்சிடணும்னு வந்தாங்க. நாங்கள் அழிக்க விடக்கூடாது, நம்ம அதை உற்பத்தி ஆக்கணும், இது நல்ல முறையில் வைக்கணும்னு நான் நினச்சி நிற்கிறேன். இன்னொரு வாட்டியும் உங்களுக்கு மனசு வச்சு எனக்கும் ஆசையாக இருக்குது, வந்துடுவோமா இருந்துருவோமா அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது.
தொடர்ந்து நின்று இந்த மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், தொடர்ந்து இந்த மக்களுக்கு செஞ்சு இன்னும் நல்லா ஒரு விருத்தியாக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது எனக்கு.